வேதமுத்து என்பவரின் விவசாய நிலத்தை போலி பட்டா தயாரித்து ஏமாற்றிய அரசு போக்குவரத்து கழக நடத்துனர் மற்றும் அரசு விடுதி முன்னாள் காப்பாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தை பாதிக்கப்பட்டோர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ் புலிகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் காளிமுத்து தலைமையில் கோட்டாட்சியர் செந்தில் அரசனிடம் மனு ஒன்று அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளதாவது: தாராபுரம் அருகே உள்ள பொன்னாபுரம் கிராமத்தில் 2.85 ஏக்கர் அரசு வழங்கிய நிபந்தனை நிலத்தை 47 ஆண்டு காலம் அனுபவித்து அரசுக்கு வரி செலுத்தி வந்த விவசாயி வேதமுத்துவை விவசாயம் செய்ய விடாமல் தடுத்து போலிப்பட்டாவை காட்டி மிரட்டி வருகின்ற அரசு போக்குவரத்து கழக நடத்துனர் பாஸ்கர் மற்றும் அரசு விடுதியின் முன்னாள் காப்பாளர் முருகானந்தம் ஆகியவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி போலிப்பட்டாவை ரத்து செய்ய கோரியும் தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட வேதமுத்துவின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் நீண்ட நேரம் காத்திருந்தனர். அதன் பிறகு தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் செந்தில் அரசன் அவர்களை நேரில் அழைத்து அவர்கள் கொடுத்த மனுவை பெற்றுக் கொண்டனர். அதன் பிறகு 2 நாட்களில் பீஸ் கமிட்டி மீட்டிங் அமைத்து தருவதாகவும் அதில் உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் வாக்குறுதி அளித்தார். இதைத் தொடர்ந்து வேதமுத்துவின் உறவினர்கள் 30க்கும் மேற்பட்டோர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.